இன்றைக்கு யாழ்ப்பாணம் ஏழாலையில் ஒரு அக்காவும் அம்பாறை மாவட்டத்துல கல்முனையில் ஒரு அக்காவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க செய்த சாதனை என்ன தெரியுமா? சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய கசிப்பு, இந்த மாதிரியான சாராயம் விற்கிறது தான் இவங்க செய்த சாதனை. என்ன விளப்பம் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அதுக்கு முதல் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேத்து காலையில கடுகண்ணா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல பிரதான வீதியில ஒரு இன உணவகம் ஒன்று இருக்கு. அதால போற வாகனங்கள் எல்லாம் வந்து அந்த உணவகத்துல சாப்பாட்டு கடையில நிறுத்தி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த உணவகத்துல இருந்த யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க, இதுதான் வாழ்க்கை. திடீரெண்டு இப்ப மழை நேரம் தானே, திடீரெண்டு அதுக்கு மேல இருந்த மலை மாதிரி இருந்த இடத்துல இருந்து மண்ணெல்லாம் சரிஞ்சு பெரிய பெரிய கல்லெல்லாம் விழுந்து அந்த கடை அப்படியே மூடிருச்சு. நேத்து காலையில அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுல கிட்டத்தட்ட பத்து பதினோரு பேர் அப்படியே சிக்கப்பட்டுட்டாங்க. அப்ப மக்கள், அதே போல காவல்துறை, இராணுவம் எல்லாமே, அனர்த்த முகாமைத்துவம் எல்லாருமே எல்லாருமே சேர்ந்து கடும் முயற்சி எடுத்தாலும் அதுல ஆறு பேர் உயிரிழந்துட்டாங்க. இவ்வளவுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. அந்த சிசிடிவி காணொலியெல்லாம் பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க, ஒரு சொற்ப நொடியில அவங்களோட வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறி இருக்குது. எவ்வளவு ஒரு துன்பமான விஷயம், அவங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அதுல அந்த கடை உரிமையாளர் வந்து தப்பிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு அதிர்ஷ்டவசமா அந்த நேரம் பார்த்து அவர் அங்கதான் இருந்திருக்கார். அந்த நேரம் பார்த்து எங்கேயோ போயிட்டே போல இருக்குது. அந்த கடை உரிமையாளரினுடைய அப்பாவும் அந்த கடை உரிமையாளரினுடைய மனைவியும் மனைவி என்று நினைக்கிறேன். இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் அந்த மண் சரிவுல அந்த கடைக்கு மேல மண் கல்லெல்லாம் விழுந்து அப்படி இறந்து போயிட்டாங்க. அதை பார்க்கும்போது நான் என்ன மனசுல நான் என்ன நினைச்சேன்டா, அந்த துன்பத்தை அவங்க எப்படி சகிச்சிருப்பாங்க. இந்த வாழ்க்கைன்றது ஒரு பொய்யான வாழ்க்கை மாதிரி. இந்த சொற்ப நேரத்துல இப்ப எனக்கு ஒரு இருபத்தி எட்டு வயசு, அதாவது பாதி வாழ்க்கையே வந்துட்டேன், இன்னொரு பாதி வாழ்க்கை தான் இருக்கு. பாதி வாழ்க்கை இல்லை, இன்னொரு கொஞ்சம் கொசுறு மாதிரி வாழ்க்கை தான் இருக்குது. அப்ப இந்த கொஞ்ச வாழ்க்கையில பொறாமையும் கெட்ட சிந்தனைகளும் அவங்க அப்படி போகணும் இப்படி போகணும்ன்ற எதுவுமே இல்லாம இருக்கிற அந்த கொஞ்ச காலத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லி போட்டு நல்ல செயல்களை செஞ்சு போட்டு வாழணும். ஏண்டா ஒன்றுமே மிச்சம் இல்லை இந்த வாழ்க்கையில. ஒரு மரத்துல இருக்கிற இலைகள் மாதிரிதான் நாங்க. அப்படியே அந்த இலை வந்து பாத்தீங்கன்னா உருவாகி அப்படியே அது வந்து உதிர்ந்து இதுல அப்படியே மண்ணோட அப்படியே மடிஞ்சு போயிரும். இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில எவ்வளவு சண்டை, பிரச்சனை, அடி புடி, எவ்வளவு சிக்கலன்னு. அதனால அந்த குடும்பத்தை யோசிச்சு பாருங்க, எவ்வ எவ்வளோ ஒரு ஆசையோட வாழ்ந்திருப்பாங்க. அதை நினை கடும் கடும் துன்பமான விஷயம். ஆனா இலங்கையில இருக்கக்கூடிய அவ்வளவு சொந்தங்களும் இது மழைக்காலம், கடும் கவனமாக இருங்க. முக்கியமா மலை பிரதேசங்கள்ல வாழக்கூடியவங்க மண் சரிவு வரலாம், மலைகள் ஏதாவது கல்லுகள் விழலாம், ஏன் சாதாரணமான இடங்கள்ல இருக்கக்கூடியவங்க கூட வெள்ளம் வரலாம். இந்த மழைக்காலத்துல வந்து பாம்பு பூச்சிகள் வீட்டுள்ளுக்கு வரலாம், ஏன் சுனாமி கூட வந்து ஆச்சரியப்படுறதுக்குள்ள கவனமாக இருங்க, எல்லாத்துக்கும் முன்னாயத்தமாக இருங்க. அதை தான் சொல்ல முடியும். முக்கியமான விஷயத்துக்கு வருவோம்.
யாழ்ப்பாணத்தில் ஒரு அக்காவும் கல்முனையில் ஒரு அக்காவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. முதலாவது யாழ்ப்பாணத்துல ஏழாலையில் ஒரு அக்கா ஒருத்தவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களோட விஷயம் என்னண்டா, இவங்க பல மாச கணக்கா வருஷ கணக்கா அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஒரு அதாவது அண்டண்டைக்கு வேலைக்கு போய் கூலி வேலைக்கு, மேசனோட லேபர் வேலைக்கு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு, இப்படியெல்லாம் நிறைய வேலைகளுக்கு போய் கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா உழைச்சிட்டு வரக்கூடியவங்க அதுல ஒரு ஆயிரம் ரூபாவை கொண்டு போய் அந்த அக்காட்ட கசிப்பு சாராயம் குடிச்சாதான் திருப்தி. அப்ப அப்படி கசிப்பு சாராயம் எக்கச்சக்கமான ஆட்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய ஒரு அக்காவை பல மாச கணக்கா எத்தனையோ குடும்பங்கள் எத்தனையோ சாபம் முட்டு எத்தனையோ ஏசி பேசி காவல்துறையில முறைப்பாடு கொடுத்து வருஷ கணக்கா பெருசா ஒரு தீர்வே இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் வந்தோடனே கடுமையா காவல்துறைக்கு முறைப்பாடு கிடைச்சும் பார்த்து கொண்டிருந்தா காவல்துறைக்கு சிக்கலாகக்கூடிய ஒரு விஷயம் தான் நடந்து கொண்டிருக்குது. அரசாங்கத்தின் மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் போதைப் பொருள், லஞ்சம், ஊழல் இதுல கொஞ்சம் அரசாங்கம் கடுமையாக இருக்கிறாங்க. அப்ப அதுல நாங்க வந்து குறை சொல்லவே முடியாது. அப்ப அந்த ஸ்பெஷல் புலனாய்வு குழுவெல்லாம் சேர்ந்து சுன்னாகத்து போலீஸ் பிரிவுக்கு கீழே தான் வருதுன்னு நினைக்கிறேன். அவங்க அந்த அக்கா சும்மா போய் கைது பண்ண முடியாது. நீங்க கசிப்பு சாராயம் விற்கிறீங்க காவல்துறைக்கு தெரிஞ்சா கூட சும்மா போய் தூக்கிட்டு வரையில, அது ஒரு அதுவும் ஒரு பொம்பளை அக்கா. அப்ப அவங்கள்ட்ட அழகா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி எங்க கசிப்பு சாராயத்தை காய்ச்சுறாங்க, எங்க பதுக்கி வைக்கிறாங்க, எந்த நேரம் விற்கிறாங்க, எப்படி எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்ணி பெருசா தூக்கணும்னு எக்கச்சக்கமான லீட்டர் லீட்டர் கணக்கான கசிப்பு சாராயத்தோட அந்த அக்கா வண்டைக்கு வந்து காவல்துறை தூக்கி இருக்கிறாங்க. நாளைக்கு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்கும்போது பாருங்கள், ஒரு அக்கா ஒருத்தவங்களன்னு எந்த தேசத்துல எந்த இனத்துல அதுவும் ஒரு தமிழராக இருந்து கொண்டு இப்படியான ஒரு பாவமான செயல் செய்யறாங்களே, எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு அவங்க கவலைப்பட்டிருப்பாங்க. நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு முறையும் இது போல கைது பண்ற இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தா ஆள் ஈஸியா தப்பிடுவாங்க. ஆனா இந்த தடவை தப்புறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தாலும் ஈஸியா த தப்புறதுக்கு கடும் சந்தர்ப்பம் குறைவு. ஸோ அந்த அளவுக்கு சட்டம் கொஞ்சம் இறுக்கமா இருக்குது. அதே போல அம்பாறை மாவட்டத்துல கல்முனையில இன்னும் ஒரு அக்காவும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களோட விளையாட்டு என்னடா, அவங்க கசிப்பு சாராயம் காய்ச்சல் இல்லை. அவங்களோட விஷயம் என்னடா, அவங்க கொஞ்சம் நேர்மையான அக்கா ஒருத்தவங்க. அவங்க என்ன செய்யறாங்கடா, இந்த பாருக்கு போய் காசு கொடுத்து இந்த பியர் போத்தல், பியர் போத்தல்ண்டா வெறும் போத்தல் இல்லை, பியரோடு அப்புறம் இந்த சாராயம் சாராயம் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க வாங்கி கொண்டு வருவாங்க. பில்லோட வாங்கி கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி கொண்டு வந்து வீட்டை வச்சு இப்ப போயா தினம் இந்த மாதிரியான, இல்லாட்டி இரவு நேரத்துல வந்து பத்து மணிக்கு பிற்பாடு மூட்டி மூடிடுவாங்க கடைகள். இந்த மாதிரி ஏண்டா வந்து அந்த அக்காட்ட போனா வந்து பியர் சாராயம் எல்லாம் வாங்கலாம். அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாண்டா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பான், ரெண்டாயிரம் ரூபாண்டா நாலாயிரம் ரூபாய் டபுளா விற்பாங்க. நல்ல காசு லாபம். அப்ப நல்ல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க. அப்படி அங்கேயும் காவல்துறைக்கு வந்து கடும் நெருக்கடி. இந்த தடவை காவல்துறைக்கு தெரியான்னு சொல்ல முடியாது. ஆனா இவ்வளவு நாளா இவங்களும் பல மாச கணக்கா வருஷ கணக்கா பக்காவா செஞ்சு இந்த தடவை அந்த அக்காவையும் தூக்கி இருக்கிறாங்க. தூக்கலண்டா காவல்துறையை மக்கள் தூக்கிடுவாங்க. அப்படிதான் நிலைமை இருக்குது. அரசாங்கம் அந்த அளவுக்கு சந்தர்ப்பத்தை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த அக்காவை பாத்தீங்கன்னா வந்து தூக்கி இருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் என்னண்டா, இந்த ரெண்டு பேருமே பெண்கள். அதாவது இது மட்டும் இல்ல, கதைக்கிறதுக்கு நிறைய எக்கச்சக்கமா இருக்குது. யாழ்ப்பாணத்துல குருநகர்ல இருபத்தி மூன்று வயசு இருபத்தி நாலு வயசு இருக்கக்கூடிய இளைஞர்கள் போதை மாத்திரையோட கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி சொல்லி கொண்டு போகலாம், எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லி போட்டு நான் உங்களுக்கு பொதுவா கதைக்கிறேன். என்னண்டா, இதுவும் பெண் பெண்கள்ன்றனால பெண்கள்ண்டா எல்லாரையும் தவறு சொல்லலாம். எவ்வளவோ நல்ல பெண்கள், ஆசிரியர்கள், எவ்வளவோ சாதனை புரியக்கூடிய அம்மாமார்கள், எத்தனையோ அக்காமார்கள், தங்கச்சிமார்கள் இந்த தேசத்துல இந்த மண்ணில் எவ்வளவு வறுமை இருந்தாலும் சாதிச்சு அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ளேயும் இந்த மாதிரியான பெண்கள் இப்படியான ஒரு கேவலமான ஒரு மோசமான செயலை செய்யும் போது நான் என்ன அவங்கள்ட்ட கேட்கறதுன்னா, இந்த அக்காமார்களே இன்னும் நிறைய போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய கசிப்பு சாராயம், இந்த கஞ்சா மட்டும் இல்ல, டெப்லெட், ஐஸ் இந்த மாதிரியெல்லாம் விற்பனை செய்யக்கூடிய எத்தனையோ எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க, பாவிக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன தெரியுமா அந்த சிக்கப்பட்ட அந்த அக்காமார்கள் இன்னும் விற்பனை செய்யறவங்கள்ட்ட கேட்கிறேன், அக்காமார்களே தப்பா எடுத்துக்கொள்ளாதீங்க. இப்போ உங்களோட பிள்ளைகள் உங்களை அம்மா சாப்பாடு போட்டு தாங்கம்மா, அம்மா நான் ஸ்கூல் போயிட்டு வரேன் அம்மா, இப்படின்றெல்லாம் உங்களோட பிள்ளைகள் உங்களோட கதைக்கும் போது நீங்க கசிப்பு சாராயம் விற்கிறீங்க, இந்த மாதிரியான செயல்கள் கஞ்சா விற்கிறீங்கன்ற போது உங்களை எப்படி அந்த பிள்ளைகள் அம்மாண்டு ஏற்றுக்கொள்றாங்க? இப்ப சின்ன பிள்ளைகள் வச்சுக்கொள்வோமே, பெரியவங்கள் கூட உங்களோட வீட்டுல இருக்கலாம், என்னன்னு உங்களை வந்து அதை ஏற்றுக்கொள்றாங்கன்றதுதான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அந்த பணம் மனிதனை மாத்தி வச்சிருக்குது. இதயம் கடந்து யோசிச்சு பாருங்க, அது வேணாமாமா, பிள்ளைகளுக்காவது அதில் அதை விட்டு திருந்தி வாங்க. இன்னொன்று, நீங்க யார்? தமிழர்கள். கைது செய்யப்பட்ட அந்த பெண்கள் யார்? ஒரு தமிழர்கள். தமிழ் மாவீரர் மாதத்துல இப்படி ஒரு கேவலமான செயலோட கைது செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கும்போது எவ்வளவு கவலையா இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த மாவீரர் மாதத்துல சொல்றேன். பெண்களுண்டா கூடுதலா அந்த உலகமே எப்படி நினைச்சு கொண்டிருந்தது? ஒரு சொஃப்டான பெண்களுண்டா வந்து கொஞ்சம் கொஞ்சம் பயன், அதாவது சும்மா கதைச்சாலும் கொஞ்சம் பயந்த மாதிரி என்று தான். ஆனா எங்கட தேசத்துல எங்கட உரிமைக்காக, எங்கட மொழிக்காக, எங்கட இனத்துக்காக, எங்களுக்காக, எங்கட கலாச்சாரத்துக்காக, எங்கட பண்பாடுக்காக எங்கட அக்காமார்கள் உலகத்துக்கு அண்ணாமார்கள் செய்த தியாகத்தை விட எங்கட மண்ணில் இந்த மாவீரர் மாதத்துல சொல்ற அக்காமார்கள் செய்த தியாகம் எதோடையுமே ஒப்பிட முடியாது. முதலாவது ஒரு இந்த காணொலியில கதைக்க முடியாது, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்ற முதலாவது தாக்குதலே ஒரு மிகப்பெரிய இது அங்கயற்கண்ணி அக்கான்னு நினைக்கிறேன். வீரம்டா பெண்களுண்டா உலகத்துக்கே, தமிழர்களுக்கு மட்டும் இல்ல உலகத்துக்கே வீரமுண்டா எப்படி காட்டினாங்க, அதுதான் வீரம். பெண்களுண்டா எத்தனை கிலோமீட்டர் நீந்தி போகணும், எவ்வளவு அப்படிப்பட்ட ஒரு இனத்துல பிறந்து அந்த அக்கா மாறுற வரலாறை கொஞ்சம் எடுத்து பாருங்கம்மா. கசிப்பு விற்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வருமானு? இது இந்த மாதிரியான செயல்களை உங்களுக்கு செய்யறதுக்கு தான் அவங்க அன்றைக்கு உயிரை விட்டாங்களா, போராடினாங்களா, பாடுபட்டாங்களா? இன்றைக்கு பாருங்க, எப்படியான செயலை செய்யறீங்க? வேணாம் அம்மா, பாவமான செயல். அப்படியும் உங்களுக்கு செய்ய தோணுதுண்டா, ஒரு தம்பியா ஒரு மகனா நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களோட பிள்ளைகள் அம்மாண்டு கூப்பிடும்போது உங்களுக்கு கட்டாயம் குற்ற உணர்வு வரும். மறுபடியும் மறுபடியும் நீங்க செஞ்சு பழகுனனால அந்த குற்ற உணர்வு இல்லாம போயிருக்கலாம். இந்த மாவீரர் மாதத்துல இந்த மாவீரர் தூபிகளுக்கு போய் எங்களுக்காக உயிர் நீத்த அண்ணாமார்களை பாருங்க. ஆனா முக்கியமா அக்காமார்களை, எங்களோட சகோதரிகளை பாருங்க, அவங்களோட வரலாறுகளை கொஞ்சம் பாருங்க. எப்படி வீரம் பெண்கள்ண்டா, ஆண்களை விட பெண்கள் வீரத்துல மிகப்பெரிய உயர்ந்து நிக்கிறாங்கன்ட்டு உயர்ந்து நிக்கிறாங்கன்ட்டு உலகத்துக்கே நிரூபிச்சு காட்டின அந்த அக்காமார்களை பாருங்க, சகோதரிகளை பாருங்க. அவங்கள பார்த்தா உங்களுக்கு தானால ஒரு மாற்றம் கொண்டு வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாவீரர் மாதத்துல சொல்றேன், வேணாம் வேணமே வேணாம். அவங்க போராடின போராட்டத்துக்காவது ஒரு அர்த்தம் இருக்கட்டும். தயவு செய்து இதை விட்டு வெளியே வாங்க. போதைப் பொருள், கசிப்பு, கஞ்சா இதுகள்ல வாழ்க்கை இல்லை. இதுல அற்ப சொற்ப பணம் இருக்குது. பணத்துக்காக எதையும் செய்யக்கூடியவன் தமிழன் இல்லை, தமிழச்சி இல்லை. அதை புரிஞ்சு கொண்டு இந்த தேசத்துல வாழ பழகுங்க. நன்றி சொந்தங்கள்.